ஆளுக்கானா ஒரு மைக்கை போட்டுக்கிறான், ஒரு யூடியூப் சேனல் உருவாக்கிக்கிறான். சாதினாலே என்னமோ சாதி வெறிங்கிறான், சாதி சாதியை விடணுங்கிறான், சாதியை அழிக்கணுங்கிறான், நாடாருடைய குலதெய்வத்தை அழிக்கணுங்கிறான், என்னென்ன திட்டம் போடுறான். எல்லாம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு சம்பந்தம் இல்லாத கோட்பாடு கொள்கைகளை வாங்கி கொண்டு அவர்களுடைய சில அல்லறைகளுக்கும் சில்லறைகளுக்கும் ஆசைப்பட்டு அவர்கள் சொல்றாங்க. என்ன நாடார் சமுதாயம், நம்ம என்ன சாதி சங்கத்தை உருவாக்கி இங்க எல்லாம் நம்ம தான் உயர்ந்த சாதி, நமக்கு கீழே எல்லாம் நிறைய தாழ்ந்த சாதி இருக்குன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம். கிடையாது. இன்னைக்கும் இந்த மண்ணுல வந்து நிறைய ஒரு ஒரு சமூக நீதி இருந்துகிட்டு இருக்குன்னா நம்மளுடைய நாடார் சமுதாய சங்கங்கள் தான். இன்னைக்கும் எத்தனையோ பள்ளிக்கூடம், எங்க அம்மா பிறந்த ஊர் தேரி குடியிருப்பு. அந்த தேரி குடியிருப்பு ஊர்ல ஒரு பெரிய பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடம் தூத்துக்குடி மாவட்டத்திலே நம்பர் ஒன். பேர் தான் அரசாங்க பள்ளிக்கூடம், நடத்துறது நம்ம நாடார்கள் தான் நடத்துறாங்க. தன்னுடைய உடல் உழைப்பு உடல் உழைப்பை போட்டு பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் வேனை வச்சு பிடிச்சி எங்க பள்ளிக்கூடத்துல வந்து படிங்கன்னு சொல்லி படிக்க வச்சு அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான சேர் எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த வாத்தியார்களுக்கு தேவையானது எல்லாம் பூர்த்தி கொடுத்து இன்னைக்கு தூத்துக்குடியிலே நம்பர் ஒன் பள்ளிக்கூடமா மாத்தி வச்சிருக்காங்க. முழுக்க நம்மளுடைய நாடார் சமுதாயத்தின் உழைப்பு தான். எல்லா மக்களையும் தான் படிக்க வைக்கிறோம். நாடார் சமுதாயத்தை மட்டும் வேன் வச்சு கூப்பிட்டு வரல, பக்கத்துல உள்ள எல்லா சாதி மக்களையும் கூப்பிட்டு வரோம். இப்படி நம்மளுடைய நாடார் சமுதாயம் இன்னைக்கு சென்னை முழுவதும் சங்கம் வச்சு இன்னைக்கு சென்னையில உள்ள எந்த கோயிலா இருந்தாலும் அதுல நம்பர் ஒன் டொனேஷன் நம்ம நாடார் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் சொல்றோம், நாடாருங்கிற உணர்வு இருந்தா தாராள மனசு வரும், கொடை வள்ளலா மாறிடுவாங்க.